அது என்ன தெரியுதா பாருங்க, ஜூம் பண்ணி காமிப்பேன். வானவில் வானவில் வந்துருச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே, இந்த வாரத்துக்குள்ளே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். மானாவாரியாக விதைச்சிருக்கோம் இல்லையா, எல்லாரும் மானாவாரியாக நெல் விதைச்சிட்டாங்க. ஒருத்தர் கூட கேட்டிருந்தாரு, அது எப்படிங்க நீங்கள் விதைச்ச உடனே மழை பெய்யும் அப்படின்னு கமெண்ட்டில். எப்போவுமே வந்து விதைச்சு ஒரு வாரம் அல்லது ரெண்டு வாரத்திற்குள்ளே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இதுதான் நூறு ஆண்டுகளாக நடந்துட்டுருக்கு ராமநாதபுரத்தில். மானாவாரியாக அதுக்கேற்ற மாதிரி தான் கால சூழ்நிலையில் பார்த்து தான் விதைக்கிறாங்க. அதோடு சேர்ந்து நம்மளும் விதைக்கிறோம். வானியல் ஆய்வு தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒன்று. அதை நம்ம ரொம்ப மறந்துட்டோம். அதை வந்து இதயவனம் இளங்கோ அண்ணன் வந்து முழுமையாக கற்றுருக்காரு. எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, பா புரியவே இல்லை. திரும்ப போய் ஒரு ரெண்டு நாள் கிளாஸ் எடுத்தால் அட்டன் பண்ணால் தான் புரியும். கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே மழை பெய்யும், நீங்கள் வேணால் பாருங்கள். நன்றி, அனைவருக்கும் பகிருங்கள். தமிழர்களுக்கான வானியல் ஆராய்ச்சிகளையும் ஆய்வுகளையும் சிலர் ஒழித்து விட்டார்கள். அவற்றையெல்லாம் மீண்டும் திரும்ப கொண்டு வரணும். அதுக்கான கற்றல் பயிற்சியை தான் அண்ணன் இதயவனம் இளங்கோ கொடுத்துட்ருக்காரு. கண்டிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வந்து நானும் ராமநாதபுரம் மக்களுக்கு ஒரு நாள் கொடுக்க வைப்பேன். நன்றி.